மேற்கு தொடர்ச்சி மலைகள் இந்திய துணைக்கண்டத்தின் மேற்புறத்தில் அரபிக்கடலுக்கு இணையாக அமைந்துள்ள மலைத்தொடர். மேற்கு தொடர்ச்சி மலை அரபிக்கடலிலே இருந்து வரும் குளிர்ந்த காற்றை தடுத்து அதன் மேற்பகுதியில் அமைந்துள்ள கேரளா மற்றும் மேற்கு கடற்கரையிலே நல்ல மழையை பொழிகிறது. இதனால் இந்த மலைத்தொடரினுடைய கிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய தக்கான பீடபூமி குறைந்தளவு மழைப்பொழிவை பெறுகின்றது. உலகில் பல்லுயிர் வளமிக்க எட்டு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் ஒன்று. இங்கே சுமார் ஐயாயிரம் வகை தாவரங்களும் நூற்றி முப்பத்தி ஒன்பது வகை பாலூட்டிகளும் ஐநூற்றி எட்டு வகை பறவைகளும் நூற்றி எழுபத்தி ஆறு வகை இருவாழ்விகளும் வாழ்கின்றார்கள். இந்த மலைத்தொடர் மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்களின் எல்லையில் உள்ள தபதி ஆற்றிற்கு தெற்கே துவங்கி மராட்டியம், கோவா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களின் வழியாகச் சென்று கன்னியாகுமரியிலே முடிவடைகிறது. இதன் நீளம் சுமார் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர்கள். இதன் சராசரி உயரம் தொள்ளாயிரம் மீட்டர்கள். இந்த மலைத்தொடர்களின் பரப்பளவு சுமார் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் சதுர கிலோமீட்டர். இந்த மலைத்தொடர் மராட்டியம் மற்றும் கர்நாடகத்திலே சாயத்திரி மலைத்தொடர் எனவும், தமிழகத்திலே ஆனைமலை, நீலகிரி மலைத்தொடர் எனவும், கேரளாவிலே மலபார் மலைப்பகுதி மற்றும் அகத்திய மலை எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த மலைத்தொடருடைய உயரமான சிகரம் கேரளாவிலே இருக்கக்கூடிய ஆனைமுடி, அதாவது இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர் உயரத்திலே ஆனைமுடி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மலைத்தொடர்கள் கோண்டுவானா நிலப்பரப்பின் ஒரு பகுதி எனவும் புவியியல் வரலாறு கூறுகிறது. முற்காலத்திலே மேற்கு தொடர்ச்சி மலைகள் தற்போதைய ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர் மற்றும் செசல்சு தீவுகளோடு இணைந்திருந்தது என்றும், நூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற புவியியல் மாற்றத்தால் கோண்டுவானா நிலப்பரப்பில் இருந்து பிரிந்து தென்னிந்திய பகுதிகள் ஆசிய கண்டத்தை நோக்கி இடம்பெயர்ந்தது என்றும், ஏறக்குறைய நூறு முதல் எண்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்திய பகுதிகளில் ஏற்பட்ட எரிமலை வெடிப்பும் சேர்ந்து உருவாகிய புவியியல் அமைப்பே மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்கிறார்கள். இன்றுமே கூட மராட்டிய மாநிலத்திலே இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளில் எரிமலை இருந்ததற்கான சுவடுகளும் காணப்படுகிறது. இத்தகைய தனித்துவம் வாய்ந்த புவியியல் அமைப்பு பிற்காலத்திலே அரிய தாவரங்களும் விலங்குகளும் உருவாவதற்கும் காரணமாக அமைந்தது. தென்னிந்தியாவின் பல முக்கிய ஆறுகளும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்து உருவாகுகிறது. பின்பு கிழக்கு நோக்கி தக்கான பீடபூமி வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவிலும் அது கலக்கிறது. அப்படி கலக்கின்ற முக்கிய ஆறுகளாக கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி மற்றும் தாமிரபரணி ஆகிய ஆறுகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, கோவையில் சிறுவாணி உலகின் இரண்டாம் சுயமிகு நீர் அல்லவா, அதுவும் இங்குதான் இருக்கிறது. பவானி, நொய்யல் என இரண்டு நதிகளும் இங்கே பிறக்கின்றன. இவை தவிர பல சிறு ஆறுகளும் இந்த மலைத்தொடரிலே உருவாகி மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் கலக்கிறது. புவியியல் ரீதியாக மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் அரபிக்கடலுக்கு அருகில் அமைந்திருப்பதால் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் சிறிய ஆறுகளாக உள்ளன. அவற்றில் சில முல்லை பெரியாறு, சிட்லாறு, பீமா ஆறு, மணிமுத்தாறு, கபினி ஆறு, கல்லாவி ஆறு, பெண்ணாறு மற்றும் பெரியாறு ஆகியவை ஆகும். இந்த ஆறுகளின் குறுக்கே பல அணைகள் கட்டப்பட்டு பாசனத்திற்கும் சாகுபடிக்கும் மற்றும் மின்சார தயாரிப்பிற்கும் உதவி புரிகின்றன. மகாராஷ்டிராவில் உள்ள கோபாலி அணை, கோய்னா அணை, கேரளாவிலே இருக்கக்கூடிய பரம்பிகுளம் அணை, தமிழ்நாட்டிலே உள்ள மேட்டூர் அணை என்பவை குறிப்பிடத்தக்க அணைக்கட்டுகளாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த மலைத்தொடரை உலக பாரம்பரிய களங்களுள் ஒன்றாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு பல சிறப்பு அம்சங்களை தன்னகத்தே கொண்ட மேற்கு தொடர்ச்சி மலை முப்பது கோடி மக்களுக்கான குடிநீர் மற்றும் நீர்ப்பாசன வசதியை பூர்த்தி செய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.